Hare Krishna. பகவத்கீதைய படிக்க படிக்க தோல்வி பயத்துல இருந்து நாம கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வரலாம். மனிதனுக்கு அடிப்படையா இருக்கிற பயம் ரெண்டே ரெண்டு தான். அதுல ஒன்னு தோல்வி பயம், இன்னொன்னு மரண பயம். ரெண்டாவது அத்தியாயம் முழுக்க பகவான் மரண பயத்திலிருந்து வெளியில வர தேவையான எல்லா விதமான ஆத்ம உபதேசங்களை கொடுத்தார். இந்த மூணாவது அத்தியாயமான கர்ம யோகத்துல லௌகீகத்துக்கு தேவையான தொழில் ரகசியங்களை சொல்றதோட மட்டும் இல்லாம தோல்வி பயத்துல இருந்து வெளியில வர எல்லா விதமான உபதேசங்களும் தொடர்ந்து கொடுத்துட்டே வரார். இந்த ரெண்டு பயங்கள், மரண பயம், தோல்வி பயம், இதுல இருந்து வெளியில வந்துட்டா ஒரு மனிதன் நிச்சயம் வெற்றி அடைவான். அப்படி வெற்றி அடையிறப்போ ஆணவத்தால தவறான வழியில போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படி போகாம தர்ம வழியில போக பகவத்கீதை நமக்கு காப்பா இருந்து காக்கிறது. அப்பேற்பட்ட பகவத்கீதைய நம்ம தொடர்ந்து படிக்க படிக்க நம்ம வாழ்க்கையில ஆத்ம திருப்தி கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகும். நம்மளை சுத்தி எதிர்மறையான விஷயங்கள் எது நடந்தாலும் நம்ம மனசுல எப்பவும் மாறாத ஒரு அமைதி இருந்துகிட்டே இருக்கும். எண்ணங்கள் தூய்மையா மாறும், நம்பிக்கை உண்டாகும். அதனால உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ எல்லாம் தொடர்ந்து பகவத்கீதையை படிங்க, நல்லதே நடக்கும். பகவான் கிருஷ்ணர் ஒரு நண்பனா, வழிகாட்டியா, தத்துவ ஞானியா, குருவா, கடவுளா, இப்படி பல பரிணாமங்கள்ல நமக்கு தொழில்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்க பலவிதமான தொழில் தர்மங்களையும் நுணுக்கங்களையும் சாமர்த்தியங்களையும் சொல்லிண்டே வரார். பகவான் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். அர்ஜுனா, யாக யஜ்யத்துல செய்யப்படுற கர்மங்களை தவிர மற்ற கர்மங்களால இந்த உலகம் கர்ம பந்தத்தை அடைகிறது. அதனால பற்று இல்லாம யஜ்யத்தால செய்யப்படுற கர்மாவை சிறப்பா செய்யுன்னு பகவான் சொல்றார். பகவான் இப்படி சொல்றது என்ன? நாம கொஞ்சம் அர்ஜுனன் கூடவே சேர்ந்து சிந்திக்கலாம். பகவான் யாக யஜ்யத்துல செய்யப்படுற கர்மாக்கு கர்ம பந்தம் கிடையாது, ஆனா மத்த எல்லா கர்மாவுக்கும் கர்மபந்தம் உண்டுன்னு சொல்றாரே, இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. அப்போ எல்லாரும் யாக யஜ்யம் மட்டும் செஞ்சா போதுமா? அக்னி முன்னாடி உட்கார்ந்து மந்திரங்களா சொல்லிட்டு இருந்தா போதுமா? மத்த தொழிலெல்லாம் செய்ய வேண்டாமா? அப்படிங்கிற கேள்வி நமக்கு வர்றது இயற்கை தானே. சரி, நாம கொஞ்சம் ஆழமா சிந்திக்கலாமா? யக்ஞ கர்மா செய்யறப்போ என்ன நடக்கிறது?
பொதுவா வேத காலத்துல யக்ஞம் நடக்கிறப்போ ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தியாக மனப்பான்மையோட கூட்டு பிரார்த்தனையா ஆன்மீக தெய்வீக காரியங்களை லோக சேமத்துக்காகவும் அமைதிக்காகவும் யக்ஞ தேவதையோட அருளை வேண்டி பிரார்த்தனை பண்ணுவாங்க. அர்ஜுனன் நினைக்கிறான், கிருஷ்ணா, அவங்க யக்ஞ தேவதைய பிரார்த்தனை செஞ்சாங்க, நான் இந்த போர்க்களத்துல நின்னு அப்படி யக்ஞம் செய்ய முடியுமா? அப்படி செஞ்சா எதிரிங்க ஒரே நிமிஷத்துல என்னை தோற்கடிச்சிட்டு போயிருவாங்களே, அப்போ நான் எப்படி ஜெயிக்கிறதுன்னு நினைக்கிறான். ஆனா உண்மை என்னன்னா, பகவான் இங்க யக்ஞம்னு சொல்றது என்னன்னா, ஒரு தேசமோ சமூகமோ தனி நபரோ இந்த உலகத்துக்கு நன்மை செய்யற மைய கருத்தோட அர்ப்பணிப்பு உணர்வோட முழு மூச்சா சேவையில ஈடுபடுறதுதான் யக்ஞம். இல்லைன்னா வேள்வின்னு அர்த்தம். அந்த செயலால மோட்சம் கிடைக்கும், பிறவா நிலையை அடையலாம். பொதுவா யாக யஜ்யங்கள்ல அர்ப்பணிப்பு உணர்வோட எல்லா விதமான வஸ்துக்களையும் அக்னியில ஆகோதி செய்யறோம். அந்த மாதிரி உயர்ந்த நோக்கங்களுக்கு நம்மையே அர்ப்பணம் செய்யணும். அப்படி அர்ப்பணம் செய்ய செய்ய தொழில் முன்னேற்றம், லாபம் கண்டிப்பா கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும். உத்தியோகம், வியாபாரம் சிறக்கும். இப்படி தனி மனித முன்னேற்றத்துக்கு, சமூக தேச முன்னேற்றத்துக்கு தேவையான உபதேசங்களை பகவான் தொடர்ந்து சொல்லிண்டே வரார். இதனாலதான் நம்ம சனாதன தர்மம் காலம் கடந்து நிற்கும், எந்த காலத்துக்கும் உகந்ததா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற கார்பரேட் வேர்ல்ட்ல மேனேஜ்மெண்ட் டெக்னிக்ஸ்னு சொல்றாங்க. அது என்னன்னா, ஒரு கம்பெனின்னு இருந்தா அதுக்கு கோல்ஸ், மைல்ஸ்டோன்ஸ், பிளான்ஸ் இருக்கணும். அந்த கோல்ஸ் அங்க இருக்கிற எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும் காமனா இருக்கும். அந்த கம்பெனில இருக்கிற எல்லாரும் அந்த கோல்ஸை நோக்கியே பயணிப்பாங்க. கம்பெனில எடுக்கப்படுற எல்லா முக்கிய முடிவுகளும் பாலிசிஸ் எல்லாமே அந்த ஒரு காமன் கோல்ஸை நோக்கி தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஒரு கிரிக்கெட் டீம் செகண்ட் பேட்டிங் பிடிச்சாங்கன்னா எல்லா பேட்ஸ்மேனோட எண்ணமும் டார்கெட் ரன்ஸை சேஸ் செய்யறதுலேயே தான் இருக்கும். ஃபுட்பால் மேட்ச்ல எல்லா பிளேயர்ஸும் கோல் அடிச்சு டீம் ஜெயிக்கணுங்கிற எண்ணத்திலேயே இருப்பாங்க. யக்ஞம்னு பகவான் சொல்றது அக்னி குண்டத்து முன்னாடி உட்கார்ந்து ஜப செய்யறது கிடையாது. ஆனா அந்த செயல்ல இருக்கிற ஈடுபாடு, ஸ்பிரிட், ஒரு ஒற்றுமையான எண்ணம், ஒரு ஒழுங்கு, பலதரப்பட்ட மனிதர்கள் பலதரப்பட்ட பிரச்சனைகள்ல இருந்தாலும் எல்லாரையும் ஒன்னா கட்டி போடுற அந்த உயர்ந்த எண்ணம் தான் பகவான் சொல்ற அந்த யக்ஞ கர்மா.
இப்படி நம்மள உயர்ந்த நோக்கங்களோட கட்டுற நூல் தான் யக்ஞ கர்மா. இதனால நமக்கு உண்டார கவனச்சிதறல்கள் விலகும், ஆழ்ந்த மன ஒருமைப்பாடு உண்டாகும். எப்பவும் பிஸியா இருப்போம். தேவையில்லாத கற்பனைகள் சோகங்கள்ல இருந்து வெளியில வந்து ஸ்போர்ட்டிவா நம்ம வாழ்க்கைய ஃபேஸ் பண்ணலாம். தோல்வி பயத்துல இருந்து வெளியில வரலாம். அதனால யக்ஞம்னு நான் சொன்னதை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு பற்று இல்லாம கர்மா செய்ன்னு பகவான் சொல்றார். பகவான் இவ்வளவு மோட்டிவேட்டிங்கா பாசிட்டிவா அர்ஜுனனுக்கு சொல்லியும் அர்ஜுனனுக்கு ஒரு சந்தேகம் உண்டாரது. அர்ஜுனன், சரி கிருஷ்ணா, நீ சொன்னது சரின்னு சொல்ற ஆள் கிடையாதே. அர்ஜுனன் கேக்குறான், கிருஷ்ணா நீ கர்மாவை செய், யக்ஞ கர்மாவை செய்ன்னு எல்லாம் சொல்ற, சரி, இருந்தாலும் பல நேரங்கள்ல நமக்கு சோம்பல் வந்துடுறது, அப்புறமா செயலை செய்யலாமேன்னு தோன்றது. நான் ஒன்னு கேக்குறேன், நம்ம வேலைய சோம்பல் படாம தட்டி கழிக்காம ஏன் செய்யணும்? அதுக்கு ஏதாவது சிறப்பான காரணம் உண்டான்னு கேக்குறான். இதுக்கு பகவான் சொல்ல போற இன்ட்ரெஸ்டிங்கான பதில்கள் என்ன? அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். நாம பகவத்கீதை எளிமையான தமிழ்ல எல்லாரும் சுலபமா புரிஞ்சுக்கிற வகையில நம்ம Spiritual and Positive Vibes சேனல்ல தொடர்ந்து பதிவேற்றம் செஞ்சுட்டு வர்றோம். அதுக்கான பிளேலிஸ்ட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கமெண்ட் பாக்ஸ்ல கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்போ மற்ற வீடியோஸையும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்கள் உறவினர்களோட ஷேர் பண்ணுங்க. உங்க மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா.